அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 25/7/2024 ஆடி 9 வியாழக்கிழமை. இன்று அற்புதமான தேய்பிறை பஞ்சமி நாள். இன்று காலை 8:41 முதல் 26/7/2024 காலை 6:10 வரை தேய்பிறை பஞ்சமியாக இருக்கின்றது. நான் சொல்லும் இந்த அற்புதமான வழிபாட்டை இன்று மாலை 6:30 7:30 அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி அல்லது நாளை 26/7/2024 காலை 4:30 6 மணி, இந்த 3 நேரத்தில் எந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியுமோ செய்யுங்க. நிச்சயமாக யாராலும் வெல்ல முடியாத ஒரு அற்புதமான சக்தி அன்னை வராகி தேவியின் அருளால் கிடைக்கும். இந்த வழிபாடு செய்வதற்கு வராகி சிலை வைத்திருப்பவர்கள் நீங்கள் இன்று தேன் அபிஷேகம் செய்து, இந்த பூஜை நேரத்தில் தேன் அபிஷேகம் செய்து வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள். வராகி படம் மட்டும் வச்சுருக்கோம் அல்லது வராகி தேவியின் படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படிங்கிறவங்க தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செஞ்சால் கூட போதுமானது. இன்று விசேஷமாக தீபம் ஏற்ற வேண்டும். எப்படின்னா, ஒரு சின்ன நாற்காலியில் ஒரு தாம்பூலத்தட்டு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு மணப்பலகையில் தாம்பூலத்தட்டு. இந்த மணப்பலகையை அல்லது நாற்காலியை எப்படி வைக்கணும்னா, நீங்கள் அதை வலம் வர வேண்டும். அதற்கு தகுந்த மாதிரி இடம் பார்த்து பூஜை அறையில் வச்சுருங்க. ஒரு மனை அல்லது நாற்காலி மீது தாம்பூலத்தட்டு, அந்த தாம்பூலத்தட்டுக்கு மேலே வாசனை மலர்கள், அதற்கு இடையே ஒரு விளக்கு, ஒரு விளக்கு வைக்கலாம் அல்லது 3 விளக்கு வைக்கலாம். ஒவ்வொரு விளக்குலையும் 3 இடங்களில் சந்தன குங்கும பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றணும். அம்மாவோட சிலை இருந்தால் சிலைக்கு முன்னால், படம் இருந்தால் படத்துக்கு முன்னால், அல்லது தீபம் மட்டுமாவது ஏற்ற வேண்டும். ஏற்றி கிழங்கு வகைகளை, ஏதேனும் கிழங்கு வகைகளை நீங்கள் சமைக்காமல் நெய்வேத்தியமாக வையுங்கள். நெய்வேத்தியமாக வைத்து அம்மா வராகி தேவியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தீபத்தை 3 முறை வலம் வாருங்கள். அந்த விளக்க 3 முறை வலம் வந்து விளக்கின் தீப சுடரொளியை பார்த்து ஓம் வராகி தாயே போற்றிவோம், ஓம் வராகி தாயே போற்றிவோம், ஓம் வராகி தாயே போற்றிவோம் என்று 108 முறை சொல்லி அல்லது 54 முறை சொல்லி அல்லது 21 முறை சொல்லி உங்களது நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சொல்லி இந்த தேய்பிறை பஞ்சமி மிக சிறப்பான பூஜையை செய்தால் அன்னை உங்கள் வீட்டில் எழுந்தருளி உங்கள் அத்துணை பேருக்கும் அருளாசி வழங்குவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. வழிபாடு முடித்த பிறகு அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னையின் உருவத்தை தரிசனம் செய்து பூஜையை நிறைவு செய்து அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து சமைத்து பிரசாதமாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்த தீபம் ஒரு அரை மணி நேரம் எரியட்டும். அதன் பிறகு எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கோங்க. அந்த பூக்களை அப்புறப்படுத்திடுங்க.
இந்த வழிபாட்டை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, மீண்டும் சொல்லுகின்றேன், இன்று மாலை 6:30லேருந்து 7:30 அல்லது இரவு 8 மணிலேருந்து 9 மணி அல்லது நாளை காலை 4:30லேருந்து 6க்குள்ள இந்த அற்புதமான வழிபாட்டை செய்து பயன்பெறுங்கள். ஒரு அருமையான தகவல், ஆடி அமாவாசை வருது. உங்கள் குடும்பத்தில் பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் எதுவும் இல்லாமல் நீங்கள் ஆனந்தமாக வாழணும், உங்கள் முன்னோர்கள் இறைவன் பாதத்தில் இளைப்பாறணும் அப்படின்னா ஆடி அமாவாசை செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்யுங்க. உங்களுக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கலாம், இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நமது அறக்கட்டளை சார்பாக அதர்வன வேத முறைப்படி ஆத்மசாந்தி பூஜை, திலஹோம சாந்தி பூஜை, தர்ப்பண பூஜை போன்றவை மயானக்கரையில் நடைபெற உள்ளது. பல நாட்களுக்கு பிறகு மயானக்கரையில் இந்த பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூஜைக்கு பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு மிக சிறப்பாக உணவு தானம் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உங்கள் முன்னோர்கள் சார்பாக இந்த உணவு தானத்தில் உங்கள் குடும்பம் சார்பான பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அதே போல் 16/8/2024 அன்னை வரலட்சுமி தாயை வணங்கும் வரலட்சுமி பூஜைக்காக சர்வ மங்கள பூஜா செட் என்ற ஒரு அற்புதமான பூஜை பொருள் தந்துட்டு இருக்கேன். முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.